புத்திசாலிகளாக இருப்பாங்க. பொருள் ஈட்டுவதிலும் சரி, எந்த விஷயத்தை செய்கிறதிலும் சரி, தனக்கான கட்டமைப்பை அடுத்து அடுத்து போட்டுகிட்டே இருப்பாங்க. அடுத்தடுத்த விஷயங்களை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அடுத்து என்ன செய்யலாம், அடுத்து என்ன செய்யலாம், அடுத்து என்ன செய்யலாம், அவங்களுடைய கட்டமைப்பு அப்படி தான் இருக்கும். வாழ்க்கையில் வெற்றி பெறும் வரை அவர்களுடைய செயல்பாடுகளும் திட்டங்களும் எப்போதும் ஓயாது. தனக்கு வேண்டியதை பெறும் வரை அவங்களுடைய மனசும் சரி செயலும் சரி சுறுசுறுப்பாக செயல்பட்டுட்டே இருக்கும். காற்று ராசிகள் என்பது பறந்து போகக்கூடியது. இங்கேருந்து எங்கேயோ போயிடும், அங்கிருந்து எங்கேயோ வந்துடும். அந்த லக்கணத்தில் பிறக்கக்கூடியவங்களுக்கு எப்படியாவது வெளியிலிருந்து வருமானம் வரும், வெளியாட்களுடைய தொடர்பு இருக்கும். தன்னுடைய சம்பாத்தியம் தொழில் எல்லாமே தன்னுடைய போன் கால் மூலமா, மெசேஜ் மூலமா, இதன் மூலமா தொழில் பண்ணக்கூடியவங்களா இருப்பாங்க. அந்த தொழிலில் தன்னை வளர்த்துக்கக்கூடியவங்க தனக்கான வாழ்வாதாரத்தை, தனக்கான பொருளாதாரத்தை ஏதோ ஒரு வகையில செழிப்பா கொண்டு வர்றதுக்கு இவங்க நிச்சயமா போராடுவாங்க. அந்த போராட்டமே அவங்க வாழ்க்கையில ஒரு பெரிய வளர்ச்சிக்கு கொண்டு போகும். பொருளாதாரம் என்பது, வாழ்வாதாரம் என்பது எங்கோ இருக்கு அப்படின்னு சொல்றதை விட இங்கே தான் இருக்கு அப்படிங்கிறத நம்ம கண் கணக்கில் எடுத்துக்கிட்டோம்னா வாழ்க்கையில ஜெயிச்சிருவோம். இன்னும் நிலையை பார்த்தோம்னா, வெளிநாடு வெளியூரில் போய் மிகப்பெரிய பணத்தை ஈட்டக்கூடியவர்கள், அரசு வேலை அரசு உத்தியோகத்தின் மூலமாக பொருளாதாரத்தை சம்பாதிக்கக்கூடியவர்கள், அது மாதிரி சொற்பொழிவாளர்கள், தெய்வ தொண்டு செய்யக்கூடியவர்கள், பொதுத்துறை நிறுவனங்களை வேலை பார்க்கக்கூடியவங்கெல்லாம் நிறைய கடகம், விருச்சிகம், மீனத்தில் இருப்பாங்க. அதே மாதிரி மிதுனம், துலாம், கும்பத்திலையும் இருப்பாங்க. இவர்களுடைய வாழ்வாதாரம், வாழ்க்கை, பொருளாதாரம் ஒரு பெரிய சிறப்பை எட்ட வரை அவருடைய பேச்சாற்றலும் செயலும் ஓயாது. நீங்க இப்பவும் பார்ப்போம், இந்த காற்று லக்கணத்தில் பிறக்கக்கூடியவங்க ஃபோனில் தாங்க சம்பாதிக்க முடியும். ஃபோன் மூலமாக தான் அவங்களுக்கு நிறைய தொடர்புகள் இருக்கும். பெரிய நண்பர்களை பயணிக்க முடியும், இப்போ நண்பர்கள்ட்ட பேச முடியும். ஃபோன் மூலமாக அவங்களுக்கு சம்பாத்தியத்தை கண்டிப்பாக கொடுக்கும். இது காற்று மூலமாக தானே, இங்கேருந்து பேசுகிறாங்க, அங்கேருந்து யாரோ பேசுகிறாங்க. அப்போ இந்த தொழில்துறை அப்படிங்கிறது இந்த காற்று மூலமாக செயல்பட ஆரம்பிச்சுட்டா அவங்க ஜெயிச்சிருவாங்க.
அப்போ நீர் ராசிக்காரவங்க கடல் கடந்து போகிறது, வெளிநாடு போகிறது, வெளியூர் போகிறது, உணவு சம்பந்தப்பட்ட தொழில்களை பண்ணுறது, இதுவெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் ஒரு பெரிய பொருளாதார வளர்ச்சியை கொடுத்துருது. நீர்ராசியில் பிறக்கக்கூடியவங்களுடைய பொருளாதாரமும் வளர்ச்சியும் சின்ன சின்னதாக இருக்காது, பெருசு பெருசாக இருக்கும், பெரிய லெவலில் தான் இருக்கும். நீர்ராசி இருக்கக்கூடியவங்களை பொறுத்தளவில் சின்ன சம்பாத்தியம், சின்ன விஷயம் அப்படிங்கிறது அவங்களுக்கு பிடிக்காது. எதையுமே போடக்கூடிய திட்டங்கள் பெருசாக தான் இருக்கும். பெரிய லெவலில் சாதிக்கணும்டா, பெருசாக சம்பாதிக்கணும்டா, நம்முடைய சம்பாத்தியங்கிறது மொத்தம் சொல்கிற அளவுக்கு இருக்கணும். அதே மாதிரி கார் வாங்கணும், பெரிய பங்களா கட்டணும், சொகுசான வாழ்க்கை வாழணுங்கிறது அவங்க கூட பிறந்த விஷயம். அதெல்லாம் சாதிக்கக்கூடியவர்கள் தான், சாதனையாளர்கள் தான். அதெல்லாம் அவங்களால செய்ய முடியும். கடகத்தை பொறுத்தளவில் எவ்வளவு பெரிய ஜாம்பவான்களை உருவாக்கிய ராசி லக்கணம் அது. சாதாரணப்பட்டவர்கள் அல்ல. அந்த கடகத்தில் பிறந்தவங்க எத்தனை பேர் எவ்வளவு பெரிய ஆளுகளாக இருக்காங்க, எவ்வளவு பெரிய மகான்களை உருவாக்கி இருக்கிறது அது, எவ்வளவு பெரிய தெய்வங்களை உருவாக்கி இருக்கிறது அது. திருப்பா கடல்ல கடைச்சு அங்கேதான் அமிர்தமே எடுத்தாங்கிறாங்க கடகத்துல. அப்ப எப்படிப்பட்ட இடம் அது இல்லையா? அப்ப கடகம் எவ்வளவு சக்தி வாய்ந்த ராசி, பலமான ராசி இல்லையா? ஆனால் அங்கே மனசு மட்டும் ஒரு நிலைப்படாது, சஞ்சலப்பட்டுட்டே இருக்கும், எதையாவது நினைச்சுக்கிட்டே இருக்கும். விருட்சம் என்பது எவ்வளவு பெரிய போராட்டங்களை சந்தித்தாலும் வாழ்க்கையில் வெற்றி பெறணுங்கிற ஒரு விஷயத்துல ரொம்ப ஈடுபாடாகவும் ரொம்ப ஸ்ட்ரிக்டாகவும் இருக்கும். நான் எப்படியாவது ஜெயிக்காம விட மாட்டேன் வாழ்க்கையில, அது எவ்வளவு பெரிய தோல்விகள் வந்தாலும் சரி. வெறுத்து போயிடும், மனசெல்லாம் அப்படியே சஞ்சலப்பட்டுரும். ஆனாலும் தன்னுடைய முயற்சியை கைவிடவே விடாது. பல போராட்டங்களுக்கு நடுவில். மீனம் வாழ்க்கையில் ஏற்றம் இறக்கம்.